இப்பொழுது நம்மிடம் நாட்டு பசு நெய் வந்து 1/4 லிட்டரு பாட்டிலில் கிடைக்கும். அதை மாதிரி ரோஜா குல்கந்தும் கிடைக்கும். யார் யாருக்கு இந்த குடல் புண் இருக்குது அப்படிங்கிறவங்க ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து நாட்டு பசு நெய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ நம்மகிட்ட ஒருத்தர் வாங்கி சாப்பிட்டாரு. அவருக்கு நல்லா அந்த நண்பருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஒரே மாதம் தான் ஆச்சு. அவர்கிட்ட கேட்டேன், ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு விடுங்க, உங்களுக்கு எப்படி உடம்பு வந்து சரியாயிருக்கு அப்படின்னு. அதை போட்டிருக்காரு. இந்த வீடியோக்கு அப்புறம் அதை கேளுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. எனக்கு வந்து சாப்பிட்ட உடனே வந்து தண்ணி குடித்த உடனே வாமிட் வந்துடுங்க ஐயா. அதனால் வந்து கொஞ்சம் வந்து வாமிட் வந்து அப்படியே எடுத்துருவேன். அதுக்கப்புறம் டாக்டர் போய் வந்து எண்டோஸ்கோப்பிலாம் பண்ணது அல்சருன்ட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் மாத்திரைலாம் சாப்பிட்டா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலம் கண்ட்ரோலாக ஓரளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, மறுபடியும் அதேமாரி பிரச்சனையே வந்துட்டுருங்க ஐயா. அப்புறமா உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து அந்த டெய்லியும் வந்து வெறும் வயிற்றுல காலைல வந்து 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் சாப்பிட்டு வந்தேன் ஐயா. இப்போ அந்த வாமிட் கிமிட் எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு.